Hello friends, welcome back to my channel SKD Stitching. Friends, இந்த சாரீ துணியில் நான் ஆல்ரெடி என்னோடய பொண்ணுக்காண்டி ஒரு ஃபுல் ஃப்ராக் வந்து நான் தைச்சிட்டேன். ஃபுல் ஃப்ராக் தைச்சி முடித்த பிறகு பேலன்ஸ் துணி இருந்தது. அந்த பேலன்ஸ் துணியில் தான் இன்றைக்கி ஒரு அழகான டாப் வந்து இன்றைக்கி நான் ஸ்டிச் பண்ண போகிறேன். அந்த டாப் வந்து அதில் நம்ம ஒரு அழகான சிம்பிளான ஒரு நெக்கு தாங்க வைக்க போகிறோம். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும், பட்டு டாப் மாதிரி. அதை தான் இன்றைக்கி நான் வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னோடய சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டன் வரும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். இப்போ வந்து நான் டாப் வந்து கட் பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் லைனிங் கிளாத்தையுமே நான் கட் பண்ணி வச்சுட்டேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு நான் லைனிங் வந்து நான் ஸ்டிச் பண்ணலை. ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு வந்து நெக்கை வந்து டிசைன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நெக்கை தான் இப்போ நான் நம்ம துணியில் மேலே வச்சு இப்போ நம்ம வந்து தைக்க போகிறோம். அதுக்கப்புறம் தான் லைனிங் வந்து நம்ம ஜாயின் பண்ண போகிறோம். ஏன்னா இந்த மெத்தடு வந்து நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து நான் இந்த மாடலை வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நெக்கு வந்து இப்போ நான் இப்போ இந்த கை வச்சுருக்கேன் பாருங்கள், இந்த சைடில் தான் நெக்கு வந்து இருக்குது. இந்த நெக்கில் தான் நம்ம இந்த பார்ட்ரு வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே வர மாதிரி இப்போ நான் வந்து ஆல்ரெடி ஒரு பார்ட்ரு வந்து நான் தைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். இன்னும் இதை நான் வந்து மடித்து தைக்கலை. இந்த மாதிரி நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக நம்மளுக்கு எந்த அளவுக்கு உயரம் பார்ட்ரு வேணுமோ அந்த உயரத்துக்கு நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாகவே ஒரு தையல் வந்து தைச்சிட்டு இந்த நெக்கு சைடில் எக்ஸ்ட்ராவே இந்த மாதிரி பார்ட்ரு வர மாதிரி விட்டு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம லாஸ்ட்லேயே நம்ம உள்ளே கூடி நம்ம மடிச்சுக்கலாம். இந்த பார்ட்ரு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஜம்ஜம்மில் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாகவே ரோலாகவே நம்மளுக்கு கிடைக்கும். எவ்வளோ வேணுமோ நம்மளுக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி இதை நம்ம ரோலாகவும் வாங்கிக்கலாம், இல்லை இதை மீட்ரு கணக்காகவும் நம்ம வாங்கிக்கலாம். இப்போ நான் இதை ரொம்ப நீளமாக வராமல் எனக்கு தேவையான அளவுக்கு இந்த பார்டரை வந்து கட் பண்ணி அதை சிம்பிளான மெத்தடில் நான் ஆல்ரெடி ஒன்று வந்து நான் தைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். கீழே வந்து we shape வர மாதிரி மடித்து தைச்சிருக்கேன். இப்போ இந்த பார்டரை வந்து இப்போ நான் தைச்சிட்டேன். இந்த பார்டருக்கு பக்கத்தில் இந்த பார்டரை வந்து நம்ம தைக்க போகிறோம். ரொம்ப சிம்பிள் தான். நீங்கள் கீழே வந்து ஒரு சின்னதாக we shape வர மாதிரி மடித்து தைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே தைச்சிருக்கோம் இல்லையா, அந்த பார்டரை ஒட்டியே இந்த பார்டரையுமே நம்ம தைச்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப நீட்டாக நம்மளுக்கு வந்து பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கும் இந்த டாப்பு. வேணும்னா நீங்கள் சென்டரில் கூட நீங்கள் பேண்ட்டு போடுவீங்க இல்லையா, அந்த பேண்ட்டோட கலரை கூட நீங்கள் சென்டரில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். அது உங்களோட க்ரியேட்டிவ்ஸ் தான். இல்லை இந்த மாதிரி வி ஷேப்பில் கூட நீங்கள் கேப் விட்டு கூட நீங்கள் தைக்கலாம். அதுவுமே உங்களோட க்ரியேட்டிவ்ஸ் தான். ஆனால் இன்றைக்கி நான் வந்துட்டு ரெண்டு பார்டருமே சேர்த்து வச்ச மாதிரி, அதாவது ஒட்டி வர மாதிரி ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உள்ளே கூடி நம்ம மடித்து தைக்க போகிறோம். இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நீங்கள் புதுசாக தையல் வந்து தைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு கழுத்து டிசைன் ரொம்ப நீட்டாக வரும்.
இப்போ நம்ம எக்ஸ்ட்ரா இருந்துச்சு இல்லையா அந்த பார்டரு, அதை வந்து உள்ளே கூடி நம்ம நீட்டாக மடித்து வந்து நம்ம தைச்சாச்சு. இப்போ நான் ஃப்ரண்ட் சைடு உங்களுக்கு நான் காட்டுறேன். இது வந்து லைனிங் மெட்டீரியல். இப்போ நம்ம அந்த நெக்கை வந்து அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற பார்டரை நான் வந்து உள்ளே கூடி நான் மடித்து தைச்சிட்டேன். இப்போ நம்ம லைனிங் கிளாத்தை நம்ம நல்ல பக்கம் வச்சு தைச்சிட்டு அதுக்கப்புறம் லைனிங் கிளாத்தை நம்ம திருப்புறப்ப இந்த பார்ட்ரு வந்து உள்ளே போயிடும், நம்மளுக்கு வந்து குத்தாது. இப்போ சில பேர் வந்து நினைக்கலாம் அந்த பார்ட்ரு எக்ஸ்ட்ராவே இருக்கே, இதை வந்து கட் பண்ணிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு. இதை நம்ம கட் பண்ணோம் அப்படின்னா அந்த பார்ட்ரு வந்து பார்த்திங்கன்னா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடும். அதுக்கு தான் நம்ம எக்ஸ்ட்ராவே இந்த பார்டரை வந்து நம்ம விட்டு ஸ்டிச் பண்ணிடுறோம். இப்போ வந்து பாருங்கள், ஃப்ரண்ட் சைடு நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். நெக்கு டிசைன் வந்து நம்மளுக்கு ரொம்ப சிம்பிளாகவே வந்துடுச்சு பாருங்கள். நீட்டாகவும் ரொம்ப சிம்பிளாகவும் இருக்குது இல்லையா? புதுசாக பழகுறவங்களுக்கு இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நெக்லேருந்து நீங்கள் இந்த பார்டரை வைக்கணும் அப்படிங்கிற கட்டாயம் இல்லை. நீங்கள் எப்படினாலும் நீங்கள் வந்து தைக்கலாம், அது உங்களோட க்ரியேட்டிவ்ஸ் தான். இப்போ வந்துட்டு நான் அந்த நெக்கு முடித்த பிறகு இந்த சைடு வந்து கட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இந்த சைடு ஓப்பன், அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா துணியெலாம் நான் விட்டுருக்கேன். இதெல்லாம் நான் வந்து கட் பண்ணணும். இடுப்பு அகலத்துக்கு ஏற்ற மாதிரி ஸ்டிச் பண்ணிட்டு தான் நான் வந்து எக்ஸ்ட்ரா வந்து கட் பண்ணுவேன். இதில் நான் இன்னொரு ஒரு விஷயத்தையும் சொல்லிடுறேன். புதுசாக நீங்கள் தைக்கிறீங்க அப்படின்னா எப்பயுமே டாப்பில் வந்து எக்ஸ்ட்ராவே நீங்கள் துணி வந்து விட்டுக்கோங்க. ஏன்னா வந்துட்டு ஏதாவது ஒரு மிஸ்டேக் ஆனால் கூட நீங்கள் அதை சரி பண்ண முடியும். கைக்கு சில நேரங்களில் லைனிங் மெட்டீரியல் பத்தலை அப்படின்னா அதையுமே நம்ம ஜாயின் பண்ணி அதுக்கப்புறம் தைச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு துணி பத்தலைன்னா கூட நம்மளுக்கு அட்ஜஸ்ட் பண்ண நம்ம கற்றுக்கலாம். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் வந்து தையலில் ரொம்ப முக்கியமானது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் ஒவ்வொரு சின்ன விஷயத்தையும் நம்மளே நம்மளோட க்ரியேட்டிவ்ஸ் மூலமாக நம்மளே வந்து தைச்சி பழகிட்டோம் அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக ரொம்ப ஈஸியாகவே இருக்கும் நம்மளுக்கு தையல். இப்போ வந்துட்டு நான் துணி பத்தலைங்கிறதுனால இப்போ நான் வந்து தைச்சிட்ருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த நெக்கு பாருங்கள். இந்த நெக்கு இப்போ நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். நம்மளுக்கு இங்கேருந்து தான் இப்போ நம்ம கீழேருந்து தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணி மேலே நெக்குக்கிட்ட வர மாதிரி தான் நம்ம தைச்சிருந்தோம் இல்லையா? அது நம்மளுக்கு வெளியில் பார்க்குறப்ப எவ்வளோ நீட்டாக வந்திருக்குன்னு பாருங்கள். ஸோ இதை நீங்கள் இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். இன்னும் நான் வந்து கைக்கும் அதுக்கப்புறம் சைட்லலாம் இன்னும் நான் பார்ட்ரு வந்து வைக்கலை. வச்ச பிறகு கம்ப்ளீட்டாக இந்த சுடி டாப் வந்து பார்டர்லாம் வச்சு ஃபினிஷ் பண்ண பிறகு நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன். இந்த நெக்கு டிசைன் தைக்கிறது பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களை நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.